வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே பார்த்தோன்னா பெண்கள் வளையல் அணிவதை பழங்காலத்திலிருந்து வழக்கமாக கொண்டுக்கிட்டு வராங்க. இப்படி பெண்கள் வளையல்கள் அணிவதால் அழகாக இருப்பதை தாண்டி சில நன்மைகளும் இருக்குது அப்படிங்கிறதும், குறிப்பாக கண்ணாடி வளையல்களில் குறிப்பிட்ட இந்த நிறங்களில் கண்ணாடி வளையல் அணிவதன் மூலம் பல நல்ல நல்ல விஷயங்கள் அடங்கி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகளை தான் நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றமே தடைப்படுது அப்படின்னு தெரியாமல் பல விஷயங்கள் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதில் இந்த கண்ணாடி வளையலும் ஒன்று. அப்படி பெண்ணுக்கு அழகு தரும் நகைகளில் வளையலும் ஒன்று. இது இல்லாமல் கைகள் வெறுமையாக இருக்கும் பொழுது அது ஒரு பார்க்குறதுக்கு ஒரு நல்லாவே இருக்காது. அந்த வகையில் கண்ணுக்கு மை, மூக்கிற்கு மூக்குத்தி, கைக்கு வளையல், காலுக்கு கொலுசு, நெற்றிக்கு பொட்டு, காதுக்கு காதணி அப்படின்னு எல்லா பெண்ணுக்கும் அழகு கொடுக்கும். குறிப்பாக கையில் கண்ணாடியை கண்ணாடி வளையல்களை ரொம்பவே போட்டுருக்க பெண்கள் அழகாக இருப்பாங்க அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. ஒரு காலத்தில் பார்த்தோன்னா கண்ணாடி வளையல் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் இப்போது ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு. வளையல்கள் தங்கம், பித்தளை, செம்பு, பிளாஸ்டிக் இந்த மாதிரி எல்லாம் செய்தாலும் கூட விசேஷ நிகழ்வுகளில் இந்த கண்ணாடி வளையல் அணிவதை ரொம்பவே பாரம்பரியமாக நம்ம பெண்கள் கடைபிடித்துக்கிட்டு வராங்க. அப்படி அந்த கண்ணாடி வளையல் அணியும் பொழுது அந்த வளையல்கள் லேசாக உடைந்திருந்தாலோ கீறல் விழுந்திருந்தாலோ அதை கண்டிப்பாக அணியவே கூடாது அப்படிங்கிறதும், அந்த விரிசல் மூலமாக தீய சக்திகள் உடலுக்குள் புக வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக முடிந்தவரை லேசாக கீறல் இருந்தாலோ உடைந்திருந்தாலோ அந்த கண்ணாடி வளையல்களை அப்புறப்படுத்துவது மிக மிக நல்லது. நம்ம செய்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்களால தான் நம்ம வாழ்க்கையில் பல பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு தெரியாமல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோன்னா முடிந்தவரை இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் இருந்து நம் வாழ்க்கையில் பல முன்னேற்றத்திற்கான வழியை நாமே தயார்படுத்தி கொள்ளலாம். அந்த வகையில் பெண்கள் அணியக்கூடிய கண்ணாடி வளையலின் நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா பச்சை நிறமாகவோ அல்லது சிவப்பு நிறமாகவோ இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது தேவியின் தத்துவத்தை குறிக்கும் அப்படின்னும், பச்சை நிற கண்ணாடி வளையலில் அது அதிகமாக இருக்குது அப்படின்னும், வளையலில் உள்ள சாத்வீக தன்மையையும் தேவி தத்துவத்தையும் இதை சேர்த்து இந்த மணிக்கட்டுலையும் விரல்கள்லையும் பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி தீய சக்திகளிடமிருந்து பெண்களை காப்பாற்றுது இந்த பச்சை நிற வளையல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது கெட்டதை அழிக்கும் சக்தியையும் நல்ல நல்லவற்றையும் அதிகமாக கிரகிக்கக்கூடிய சக்தியும் கொண்டது தான் இந்த சிவப்பு நிற கண்ணாடி வளையல். சிவப்பு கண்ணாடி வளையலும் அந்த மாதிரி தீயது அனைத்தையும் அழித்து நல்ல சக்திகளை கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறதும், பொதுவாகவே பச்சை நிறமோ அல்லது சிவப்பு நிற கண்ணாடி வளையலை அணிவது அப்படிங்கிறது ஒரு தெய்வீக அதிர்வலைகளை கிரகிக்கும் சக்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வளையல்கள் அணிவதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வளையல் அணிந்து பெண்கள் வீட்டிலோ அல்லது வெளியில் போகிற மாதிரி போகும் பொழுது இந்த வளையல்களை அணிந்து கொள்வது அப்படிங்கிறது வாழ்வில் பல முன்னேற்றத்தை கிரகித்து கொள்வதற்கான வாய்ப்பாகவே இது பார்க்கப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.